Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வங்கி கணக்கை முழுவதும் முடக்க முடியாது அப்படின்ட்டு ஹைகோர்ட்டில் உத்தரவு நியூஸ் பேப்பர் பார்த்தோம். அதனுடைய கோர்ட் ஆர்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் அந்த எந்த நியூஸ் பேப்பர்னு சாம்பிள் பார்த்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இந்த நியூஸ் பேப்பருடைய விஷயம் தான் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போ இதற்கான எவிடன்ஸ் கோர்ட் ஆர்டர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் ஃபுல்லாகவே வந்து இங்கிலீஷில் ஸ்க்ரோல் பண்ணி காட்டிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு இதை வந்து தமிழில் நான் இதோடைய மொத்த டெக்ஸ்ட்டையுமே வந்து தமிழில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் நான் ஸ்க்ரோல் பண்ணி காட்டிடுறேன். ஏன்னா இதை கூகுள் ட்ரான்ஸ்லேட் இப்படி இந்த பேஜ்லேயே பண்ணால் நிறைய தெளிவாக இறையுது, தெளிவாக தெரிய மாட்டேது. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு சில கோர்ட் ஆர்டர்லாம் நம்ம தமிழில் ட்ரான்ஸ்லேட் அப்படியே டேரெக்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். அது சரியாகவே உங்களுக்கு தமிழ் புரிஞ்சிருக்காது, கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி இருந்திருக்கும். ஸோ அது தெளிவாக தெரியணும் அப்படின்னு இந்த மொத்த டெக்ஸ்ட்டையும் எடுத்து நான் நோட்டில் வந்து காப்பி பண்ணி வச்சுருக்கேன். அதனுடைய மொத்த தமிழையுமே நம்ம இப்போ உங்களுக்கு படித்து காட்ட முடியாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கோர்ட் ஆர்டர் பார்த்தாச்சு. இப்போ நம்ம இதை தமிழில் நம்ம விளக்கம் பார்ப்போம். அதுக்கப்புறம் இது தெலுங்கில் டெக்ஸ்ட்டு மட்டும் எல்லாம் அந்த பீப்புள்ஸ் பார்க்குற மாதிரி வச்சுப்போம். வாங்க போவோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் பார்க்க போகிறதா Myv3 சம்மந்தப்பட்ட வழக்கு, வங்கி கணக்கை முழுவதும் முடக்க முடியாது, நீதிபதி உத்தரவு. அதாவது நிறைய பிளா பிளா பிளான்னு அதில் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு என்னென்ன பாயிண்ட்டு சொல்ல வராங்க, ஸோ அந்த பாயிண்ட்லேருந்து மட்டும் தமிழ் நான் எடுத்திருக்கேன். தற்போது பல குடிமக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனை, உள்ளூர் காவல்துறை அல்லது தேசிய சைபர் கிரைம் அறிக்கையிடல் போர்ட்டலில் அறிவுறுத்தலின் பேரில் கணக்கு முடக்குவதாகவும், பல நேரங்களில் கணக்கை வைத்திருப்பவர்கள் இது போன்ற முடக்கத்தின் உத்தரவு, அதாவது கணக்கு வச்சிருக்க அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து இது போன்ற முடக்கத்தின் உத்தரவால் கணக்குகள் ஏன் எதற்காக முடக்கப்படுகிறது என்பதை உணரும் முன்பே அவர்களின் அன்றாட நிதி வாழ்க்கையில் போதுமான சேதங்கள் ஏற்படுவது ஆச்சரியமாக இருந்தது. இதெல்லாம் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறது ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ வழிகாட்டுதல் இருந்தும் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நீதிபதி ஆரம்பிச்சிருக்கிறார். காவல்துறையால் நிறைவேற்றப்பட்ட கணக்கு முடக்கம் போன்ற ஒருதலைப்பட்ச உத்தரவுகளால் வணிகத்தின் வாழ்க்கை கோடு துண்டிக்கப்படுகிறது. இந்த மாதிரி ஒருதலைபட்சமாக செயல்படுறதுனால அவங்களுடைய வியாபாரமே துண்டிக்கப்படுது அப்படின்றாங்க. ஸோ செகண்ட் பாயிண்ட்டு, சந்தேகத்திற்கு இடமின்றி விசாரணை நிலுவையில் உள்ள கணக்கை முடக்கி வைப்பதற்கு வங்கியை கோருவதற்கு விசாரணை நிறுவனத்திற்கு சட்டங்கள் அளிக்கின்றன. விசாரணை பண்ணுற நிறுவனத்துக்கு சட்டம் அதை அதிகாரம் அளிக்குது. ஆனால் அதிகாரம் சரியாக பயன்படுத்தப்படுகிறதா இல்லையா என்பதுதான் இப்போது பெரிய கேள்வியாகவே உள்ளது. இந்தியா முழுவதும் உள்ள நீதிமன்றங்களின் தீர்ப்புகளில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு அவருடைய கணக்கு என்ன முடக்கப்பட்டுள்ளது, எந்த அளவு முடக்கப்பட வேண்டும் என்பதை தெரிவிக்காமல் நிரந்தரமாக கணக்கை முடக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறப்பட்டது.
அப்போதும் கூட கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு மட்டும் விசாரணை அமைப்பின் தோல்வியை சுட்டிக்காட்டி கணக்கை முடக்குவதற்கான விண்ணப்பங்களை இந்த நீதிமன்றம் பெறுகிறது. இந்த செக்ஷன் சிஆர்பிசியின் 102இன் படியும் BNSS சட்டத்தில் 106க்கும் சமமானது. இந்த ரிட் பெட்டிஷனை பற்றி சொல்கிறேன். இப்போ இது வந்து இது எந்த சம்பந்தமான மோசடினா, இது கிரிப்டோ கரன்சியை கையாளுவதாக சந்தேகிக்கப்படும் கிரிப்டோ கரன்சி மூலமாக இவர் மூலம் ஒரு புகார் வந்திருக்கு. 2,48,000 சம்திங். மனுதாரர் 16/5/2021 பதிவு செய்யப்பட்ட தெலுங்கானா சைபராபாத் சைபர் கிரைம் பீரோவில் விசாரணை உள்ளது. இதில் உள்ள மனுதாரர் கணக்கை முடக்க ஐந்தாவது பிரதிநிதி வங்கிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. வங்கிக்கு கிடைத்த தகவல் விசாரணைக்கு உட்பட்ட குற்றத்தின் பொருளில் சம்பந்தப்பட்ட சந்தேகத்திற்குரிய பணம், அதாவது இன்வால்வ்டு, அந்த எந்த அளவுக்கு மோசடியுடைய பணம் அப்படின்னா 2,48,835 என்று குறிப்பிடுகிறது. நுணுக்கமாக தேசிய சைபர் கிரைம் அறிக்கையில் போர்ட்டல் இது பெறப்பட்டது. இந்த கவுண்ட்டை வந்து தேசிய சைபர் கிரைம் பெறப்பட்டிருக்கின்றாங்க. அறிவுறுத்தல்கள் மற்றும் தெலுங்கானா சைபர் கிரைம் பீரோவின் நோட்டீஸ் ஆகியவற்றின் அடிப்படையில் ஐந்தாவது பிரதிவாதி கணக்கை முடக்கியுள்ளார். இப்போ மனுதாரர் மேற்கண்ட கணக்கில் அவருடைய, அதாவது அவர் மோசடி செஞ்சிட்டாரு அப்படின்றோடைய கணக்கு மேலே சொன்ன கணக்கு 2 லட்சத்தி சொச்சம். ஆனால் மனுதாரருடைய கணக்கில் 9,69,580 ரூபா இருப்பு இருக்குது. ஒரு வருடத்திற்கு மேலே ஆகியும் கூட விசாரணை முகமையோ அல்லது வங்கியோ மனுதாரருக்கு கணக்கு ஏன் முடக்கப்பட்டுச்சு, எவ்வளோ காலம் கணக்கு முடக்கத்தில் வைக்கப்படும் என்பதை மனு போட்டவருக்கு சொல்லலை. இந்த சூழ்நிலையில் மனுதாரர் நீதிமன்றத்தில் தனது கணக்கை முடக்கி உத்தரவிட்டதன் மூலம் தனது கணக்கில் உள்ள முழு தொகையும் எனக்கு விடுவிச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு மாண்டமஸுக்கு திரும்ப ரிட்டர்ன் கோரிக்கை வைத்திருக்கிறார். முழு கணக்குமே எனக்கு ரிலீஸ் பண்ணுங்கன்னு அவர் கோரிக்கை வச்சிருக்கிறார். இதான் நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்ட்டு, CRL இதே போன்ற சிக்கல் பரிசீலனைக்கு வந்தபோது 2021 ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அதை இப்போ மேற்கோள் காட்டுறாங்க. 2021 18ஆம் தேதி 6ஆம் மாதம் அந்த தேதியிட்ட உத்தரவை பார்க்கும். அவரது நீதிமன்றத்தின் கற்றறிந்த நீதிபதி கணக்கு முடக்கப்பட்ட வழக்குகளில் விசாரணை நடத்துவதற்கு தேவையான அறிவுரைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை அவரது பணியாளர்களுக்கு வழங்குமாறு புறம் சென்னை வேப்பேரி காவல்துறை ஆணையருக்கு உத்தரவிட்டார். மேலும் நிறையா இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உத்தரவிட்டிருப்பாங்க. இப்போ அந்த சுற்றறிக்கையில் என்ன இருந்துச்சு ஆகியவற்றில் துணையாளர்கள் விலகல் என்பதை உறுதி செய்யப்படுத, இதெல்லாம் படித்து பார்த்துங்க நீங்களே. முக்கியமானது மட்டும் நான் படிக்கிறேன். ஆனால் அங்கே உள்ள எல்லா தமிழையுமே நான் இங்கே எடுத்து வந்து உங்களுக்கு காட்டிட்டேன். இப்போ வங்கி கணக்கை முடக்கும் விஷயத்தில் வழிகாட்டுதல்கள் அந்த 2021 ஆர்டரில் இருக்குது, சரிங்களா? அதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். புலனாய்வு அதிகாரிகள் சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையை பின்பற்றுகிறார்கள் மற்றும் விசாரணையின் தரத்தை மேம்படுத்துவதற்காக அவ்வப்போது சுற்றறிக்கைகள் வெளியிடப்படுகின்றன. சில குறைபாடுகள் குறிப்பிடப்படும் போதெல்லாம் நீதி வழங்கல் அமைப்பின் பங்குதாரர்கள் பொதுமக்களுக்கு குறைந்தபட்ச இடையூறு ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக குறிப்பிட்ட நீதிமன்ற உத்தரவில் ஒரு காப்பீட்டு நிறுவனத்தின் உண்மையான கணக்கை IO முடக்கியிருப்பது அவர்களின் உண்மையான வணிகத்திற்கு தடையாக இருப்பது கவனிக்கத்தக்கது. அப்படியே முழுசாக முடக்கி இருப்பது அவங்களுடைய வணிகத்திற்கு மிகப்பெரிய தடையாக இருக்குது. இப்போ மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா, ஒரு நிறுவனத்தை வடிகாலத்தில் கருத்தில் கொண்டு வங்கி கணக்குகள் மீது நடவடிக்கை எடுக்கும்போது பின்வரக்கூடிய அறிவுறுத்தல்கள் தான் வழங்கப்படுது. பின்வரக்கூடிய அறிவுறுத்தல் படி தான் அதை செயல்படுத்தணும். ஐஓக்கள் அழைப்பதற்கான உரிய செயல்முறைகள் பின்பற்ற வேண்டும். வங்கி கணக்கு முடக்கம் கீழே வரக்கூடிய நடைமுறைகள்லாம் பின்பற்றணும். கீழ்காணும் மூணு விதத்தில் தான் வந்து வங்கி கணக்கை முடக்கணும். ஃபஸ்ட்டு கணக்கு இடைநிறுத்தம், தற்காலிகமாக வந்து முடக்கிறது. அப்புறம் ரெண்டாவது முழுசாக கணக்கு முடக்கிறது. மூணாவது வந்து வங்கி கணக்குகள் மீதான விசாரணையின் போது விசாரணை நடத்தும். மூணாவது வந்து வங்கி கணக்குகள் மீதான விசாரணையின் போது கணக்கை பறிமுதல் செய்து, விசாரணை அப்போ கணக்கை பறிமுதல் செய்து. இதுதான் வந்து MyV3ads கம்பெனிக்கு இந்த மூணாவது ஒரு விஷயம் தான் அப்ளிகபிள் ஆயிருக்கு. சரிங்களா? இப்போ செகண்ட் பாயிண்ட் பார்ப்போம். இதில் அறிவிப்பை வெளியிடும் முன் அந்த US 102 CrPC எந்த ஒரு கணக்கை முடக்குவதற்கு உண்மையான கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு எந்த அசௌகரியமும் ஏற்படாதவாறு அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்க விசாரணை அதிகாரி தனது மனதில் கடைபிடிக்க வேண்டும். பின் வரக்கூடிய விஷயங்கள்லாம் அவர் மனதில் கடைபிடிச்சு யாருக்கும் எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாதவாறு செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மூணாவது பாயிண்ட், ஆன்லைன் மூலம் மோசடிகளை விசாரிக்கும் போது, புரியுது, நான் புது கிரிப்டோ கரன்சின்னு போடலை, பொதுவாக ஆன்லைன் மூலம் மோசடிகளை விசாரிக்கும் போது விசாரணை அதிகாரி வங்கியாளரை முதலில் 3 நாட்கள் கணக்கை நிறுத்தி வைக்குமாறு அறிவுறுத்துவார். குற்றம் சாட்டப்பட்டவர்களால் ஏற்படும் குற்ற செயல்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பை ஏற்படுத்துவதை தவிர்க்க இது அவசியம். புரியுதுங்களா? மோசடி எப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆச்சு அப்படின்னா 3 நாளைக்கு நிறுத்தி வைக்க சொல்லுவார். இப்போ அதே பார் நாலாவது பாயிண்ட், அதே நாளில் பிரிவு 41 CrPC அல்லது 91 CrPCயின் கீழ் கணக்கு வைத்திருப்பவர் சந்தேக நபர் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நோட்டீஸ் வழங்கப்படும். அதான் அது சம்மந்தமாக கணக்கு முடக்கிட்டோம் நோட்டீஸ் வழங்கப்படும். தேவை எண் என. அஞ்சாவது பாயிண்ட்டு, கணக்கு வைத்திருப்பவர் அறிவிப்புக்காக குற்றம் சாட்டப்பட்டவர் சந்தேக நபர் குற்றம் மேற்படி அறிவிப்புக்காக விசாரணைக்கு வரவில்லை. அதாவது குற்றம் சாட்ட நபர் விசாரணைக்கு வரலை என்றால் விசாரணை அதிகாரி அல்லது நீதிமன்றத்தின் மறு உத்தரவு வரும் வரை, விசாரணைக்கு வரலன்னா நீதிமன்றத்துடைய மறு உத்தரவு வரும் வரை கணக்கை முடக்குவதற்கு CrPC 102 விசாரணை அதிகாரி மேலும் அறிவிப்பை வெளியிடுவார். அதனால தான் வந்து எம்டி என்ன பண்ணியிருக்காரு, கணக்கை முடக்க ஆரம்பிச்சதுனால தான் அவர் சரண்டர் ஆயிருக்கார். விசாரணைக்கு போய் முழுமையான விசாரணை முடிச்சுட்டு இப்போ பெயிலே வந்திருக்காரு. புரியுதுங்களா நான் சொல்கிறது? விசாரணைக்கு போகலன்னா அது முழுமையாக கணக்கை எப்போ வரைக்கும் விசாரணை முடிக்க முழுமைப்படுத்துகிறாங்களோ அப்போ வரைக்கும் கணக்கை வந்து அவங்க முடக்கி வச்சிருப்பாங்க. இப்போ அவர் போய் எல்லாத்தோடைய விசாரணையும் முடிச்சுட்டு வந்துட்டாரு. இப்போ அடுத்து ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு வாங்குறது ஈஸி. அதை பற்றியுடைய விளக்கமும் அடுத்தடுத்த வழிகளை படிப்போம் வாங்க. ஆறாவது பாயிண்ட்டு, வங்கி கணக்கு முடக்கப்பட்டால் எஃப்ஐஆர் இருக்க வேண்டும். எஃப்ஐஆர் இல்லாமல் வங்கி கணக்கு முடக்கி வைக்க முடியாது. எஃப்ஐஆர் இருக்கிறனால தான் முடக்கியிருக்காங்க நம்ம வங்கி கணக்கு, அது எல்லாருக்குமே தெரியும்.
ஏழாவது, வங்கிகள் NBFCகளுக்கு புலனாய்வு அதிகாரியால் கணக்கு முடக்கப்பட்டால் பிரிவு 102 CrPCயின் குறிப்பிட்ட குறிப்புடன் ஒரு அறிவிப்பு வெளியிடப்படும். எட்டாவது பாயிண்ட்டு, விசாரணைக்காக கணக்கு முடக்கப்பட்டால் அது உடனடியாக அதிகார வரம்பிற்கு உட்பட்ட நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் மற்றும் கணக்கு வைத்திருப்பவருக்கு தெரிந்தால் நடைமுறை. கணக்கு வைத்திருப்பவருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒன்பதாவது பாயிண்ட், முடக்கப்பட்ட கணக்கு வைத்திருப்பவர் குற்றம் சாட்டப்பட்டவர் அல்லாத மூன்றாம் தரப்பினராக இருந்தால் விரைவில் வரவழைக்கப்பட்டு பரிசோதிக்கப்பட்டு முடக்கப்படும் அல்லது வேறு விதமாக முடிக்கப்பட வேண்டும். சீக்கிரமாக அவரை முடிச்சு அவரோட கணக்கை ரிலீஸ் பண்ணணும். குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் அது முடக்கப்பட்ட கணக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருந்தால். பத்தாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு கவனிச்சிங்க. கணக்கில் மோசடி பணம் புழக்கம் இருந்திருந்தால் அதைவிட அதிகமாக கிடைத்தால் உடனடி மேற்பார்வை அதிகாரியின் எழுத்துப்பூர்வ உத்தரவின் பேரில் மோசடியான வருமானத்தின் அளவிற்கு முடக்கம் பயன்படுத்தப்பட வேண்டும். புரியுதுங்களா? கணக்கில் வந்து மோசடிக்கான பணம் இருந்துச்சுன்னா எவ்வளோ வந்து இப்போ உதாரணமாக கம்ப்ளைண்ட்ஸ் எவ்வளோ வந்துருக்கு, ஒரு 30ன்னு வைங்க. அந்த 30 கம்ப்ளைண்ட்டோடைய வேல்யூ ஒரு 40 லட்சம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் முடக்கி வைக்க முடியும் எப்போவுமே. மற்ற அதிகப்படியாக இருக்க நம்ம அமௌண்ட்டெல்லாம் முடக்கி வைக்க முடியாதுன்னு இந்த 10வது பாயிண்ட்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. மறுபடியும் அதை படிக்கமா? கணக்கில் மோசடி பண புழக்கம் இருந்திருந்தால் அதை விட அதிகமாக கிடைத்தால் உடனடியாக மேற்பார்வை அதிகாரி எழுத்துப்பூர்வ உத்தரவின் பேரில் மோசடியான வருமானத்தின் அளவிற்கு முடக்கத்தை பயன்படுத்தணும். அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. எந்த அளவுக்கு மோசடின்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும். 11வது பாயிண்ட், விசாரணை அதிகாரி கணக்கு வைத்திருப்பவர், அதாவது சந்தேகப்பட்டவர், குற்றம் சாட்டப்பட்டவர் கணக்கில் உள்ள நிலுவையை பறிமுதல் செய்வதை சட்டத்தால் நிறுவப்பட்ட முறையான நடைமுறையை மேற்கொள்வதன் மூலம் சம்பந்தப்பட்டிருப்பதை கண்டறிவார். உண்மையிலே சட்டப்படி அதை இது பண்ணால் மட்டும்தான் அவர் அதை கண்டறிவார். அப்புறம் மாவட்டங்களில் அனைத்து காவல்துறை ஆணையர்களுக்கும் இந்த ஆர்டரை வந்து இந்த மேற்கோள் விஷயங்களை எல்லாருக்கும் அனுப்பிடணும். இனிமேல் எவ்விதமான விதிவிலக்கல்களும் நடக்காமல் இருப்பதை உறுதி செய்யணும். மேலும் கவனித்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சரியா இந்த விஷயங்கள்லாம் கவனிக்காமல் நான் செஞ்சால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அப்புறம் போலீஸ் அந்த எல்லா துறைக்கும் அனுப்புறதை பற்றி சொல்கிறாங்க. அப்புறம் சுற்றறிக்கை கவனிக்கப்படலை. உச்சநீதிமன்றம் அந்த கருத்தில் கொண்டு இதெல்லாம் நீங்களே படித்து பாருங்கள். இதெல்லாம் அந்த சட்ட சம்மந்தமான அதை அப்படியே வந்து புகார் அளிக்கப்பட்டு மனுதாரர் கணக்கு வைத்த கணக்கில் காணப்படும் பணம் கரைப்படிந்த பணமாக இருந்தால் மற்றும் பறிமுதல் செய்யப்பட வேண்டியிருந்தால் அந்த தொகை டெபாசிட் செய்வதற்கான பத்திரம் இதுதான் சொன்னாங்க பார்த்தீங்களா? மனுதாரர் தனது கணக்கில் காணப்படும் பணம் கரைப்படிந்த பணமாக இருந்தால் மற்றும் பறிமுதல் செய்யப்பட வேண்டி இருந்தால் அந்த தொகையை டெபாசிட் செய்வதற்கான பத்திரத்தை நிறைவேற்ற வேண்டும். இப்போது ஏழாவது பாயிண்ட், தற்போதைய வழக்கை பொறுத்தவரை சைபர் கிரைம் பியூரோ தெலுங்கானாவின் தகவல் மனுதாரரின் கணக்கில் சந்தேகத்திற்குரிய பணம், அதாவது இந்த அளவு மோசடி பண்ணியிருப்பார் அப்படின்ற பணம் அப்படின்னு பார்த்தா 2,48,835 தான். கணக்கை முடக்குவதற்கான போர்வை உத்தரவு காரணமாக ஐந்தாவது பதிலளித்த வங்கி கணக்கை முழுவதுமாக முடக்கியிருக்கு. ஆனால் அந்த அக்கௌண்ட்டை ஃபுல்லாகவே ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கான். எனவே மனுதாரர் தனது கணக்கை இயக்கவும் அவரது கணக்கில் உள்ள பணத்தை கையாளவும் முடியல, இவங்க முழுசாக முடக்கி வச்சிருக்கனால. எட்டாவது பாயிண்ட், விசாரணை என்ற பொருள் தொகை மற்றும் கால அளவை கணக்கிடாமல் முழு கணக்கை முடக்கும் உத்தரவை நிறைவேற்ற முடியாது. விசாரணை என்ற பேரில் தொகை எவ்வளோ முடக்கணும், எவ்வளோ காலம் அதை முடக்கி வைக்கணும் அப்படின்ற ஒரு நடைமுறை முழு கணக்கெல்லாம் முடக்க முடியாது, உத்தரவை நிறைவேற்ற முடியாது. இத்தகைய உத்தரவு வெப்கோட்டட் மற்றும் வணிகத்தின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகும். இந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட அளவு கம்ப்ளைண்ட்டோடைய அளவு முடக்காமல் மொத்த இதுவுமே முடக்கிறது அப்படிங்கிறது வணிகத்தினுடைய அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் அத்துடன் வாழ்வாதாரத்தை மீறுவதாகவும் கருதப்படும். எனவே ஐந்தாவது பிரதிவாதி கணக்கை முடக்கி வைப்பதற்கும் 2,50,000க்கு மேல் உரிமையை வைத்திருப்பதற்கும் உத்தரவிடுவது பொருத்தமானது. எனவே 2,50,000 மட்டும்தான் முடக்கி அந்த பேங்க்கில் எப்பவுமே இருக்கணும், அதுக்கு மேலே வந்து அவர் பயன்படுத்தலாம். இதில் மனுதாரர் தனது கணக்கை இயக்க அனுமதிக்கப்படுகிறார். கணக்கில் எப்போதும் குறைந்தபட்சம் 2,50,000 இருக்கணும். அவ்வளோதான் முடிஞ்சு. எவ்வளோ கம்ப்ளைண்டோட வேல்யூ அந்த அமௌண்ட்டை மட்டும் ஹோல்டு பண்ணிவிட்டு மற்ற அமௌண்ட்டை ஒரு தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஒரு கணக்கில் 9 லட்சம் இருந்துச்சு. ஸோ இதே மாதிரி Myv3ads நிலைமையும் இப்படி தான் இருக்கும். எந்த அளவுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சோ அந்த அளவுடைய அமௌண்ட்டை மட்டும்தான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அக்கௌண்ட்டில் மற்ற எல்லாத்தையுமே ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி கூட சீக்கிரமாகவே நம்ம மீட்டு எடுத்துடலாம். ஒன்பதாவது வந்து மேற்கண்ட வழிமுறைகளுடன் இந்த ரிட் மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. செலவுகள் குறித்து எந்த உத்தரவும் இருக்காது. புரியுதுங்களா? மேற்கண்ட நடைமுறை அப்ளிகபிள் 2,50,000 ஹோல்டு, மீதி உள்ள அமௌண்ட் அவர் பயன்படுத்தலாம். இதோட இந்த மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் வந்து இதை நம்ம இப்போது இங்கிலீஷில் பார்த்தாச்சு, தெலுங்கில் மட்டும் பார்த்தோம். ஏன்னா இங்கிலீஷில் வந்து அந்த PDF ஃபைலாகவே நீங்கள் பார்த்துங்க. நம்ம இதை தமிழை வந்து தெலுங்கில் மட்டும் பார்த்தோம். ஏன்னா தெலுங்கு பீப்புள்ஸ் படித்து அவங்க கொஞ்சம் பயனடைஞ்சுவாங்க. மேலும் இது போன்ற உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களுடன் நான் மீண்டும் சந்திக்கிறேன். தெலுங்கில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது டக்கு டக்குன்னு நான் ஒரு ஒரு பாயிண்ட்டையும் வச்சுட்டு மேலே தள்ளிடுறேன். நீங்கள் ஹோல்டு பண்ணி ஃபாஸ்ட் பேஸ் பண்ணி படித்து பாருங்கள், சரிங்களா? ஏன்னா வீடியோ ஏற்கனவே நிறைய டைம் ஆகிடுச்சு. ஸ்க்ரோல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும். நீங்கள் அப்படி அப்படியே பாஸ் பண்ணி அதை அந்த இடத்த படித்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.